அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக சினிமா சம்பந்தப்பட்டதும் பல நிகழ்வுகளும் தொடர்ச்சியாக நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அரசியல் பேச வேண்டாம் என்று நானும் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனாலும் இந்த பொங்கி எழும் மலையில் சில பொங்கும் வசனங்களை கேட்டவுடன் நான் பொங்கி எழுந்து அரசியலும் பேசலாம் என்று இந்த காணொலியை விட்டிருக்கிறேன். ஆம், இன்றைக்கு வட மாவட்டம் அனைத்திலும் வெள்ளம், வயல்வெளியில் வெள்ளம், கிராம பகுதியிலும் வெள்ளம், வெள்ளம் நிறைந்து கொண்டிருக்கிறது. யாரும் கூலி தொழிலாளர்கள் வேலைக்கு போக முடியவில்லை. அதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக 1999இலே துண்டு சீட்டு இன்னைக்கு ஒன்று பேசியிருக்கிறாரு. எடப்பாடியார் ஆட்சியில் இந்த மாதிரி வெள்ளம் வந்துச்சு, மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த வெள்ளத்தில் மக்கள்லாம் நிம்மதியாக தூங்குறாங்க சொல்லியிருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து உணவு இல்லாமல் வீட்டுக்கு வெளியவே போக முடியலை. வீட்டுக்குள்ளேயே வெள்ளம், கதவை திறக்க முடியல. கதவை திறந்தால் வெள்ளம் உள்ளே வந்துருமான்னு மக்கள்லாம் பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் செய்தி பார்க்குறாரா, பேப்பர் தாள்களை படிக்கிறாரா என்ன ஒன்றுமே புரியல. செய்தி படிக்க முடியலன்னாலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரியாமல் ஒரு அறிக்கை விடுறாரு பார்த்தீங்களா, மக்கள் எல்லாம் நிம்மதியாக தூங்குறாங்கன்னு. ஆக முதலமைச்சருக்கு நான் ஒன்று கேட்டுக்கிறேன், நீங்கள் கள ஆய்வு நடத்துகிறேன்னு சொல்கிறீங்க, வானிலை மையத்துக்குள்ளே மட்டும்தான் உள்ளே புகுந்து நீங்கள் கள ஆய்வு நடத்துகிறீங்க. மக்கள் படுற பாடை நீங்கள் போய் பாருங்கள். வேட்டியை மடித்து கட்டிட்டு அன்றைக்கி காமராஜர் எப்படி போனாரோ அது மாதிரி நீங்கள் மக்களில் போயிட்டு வேட்டியை மடித்து கட்டிட்டு உள்ளே போயிட்டு ரோட்டில் உள்ள மக்கள் படுற பாடை போயிட்டு கள ஆய்வு பண்ணுங்கள். இன்றைக்கி இப்போ இருக்கிற மழை நேரத்தில் வட மாவட்டத்துக்குள்ளே உள்ளே பூந்து கள ஆய்வு செய்யுங்க. வேட்டியை மடித்து கட்டிட்டு அன்றைக்கி காமராஜர் எப்படி போய் செஞ்சார் அது மாதிரி நீங்கள் வேட்டியை மடித்து கட்டிட்டு கள ஆய்வு செய்யுங்க. அப்போ தெரியும் எவன் வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்குது, எவ்வளோ தண்ணி அளவு அதிகமாக இருக்குது, எவ்வளோ பேர் வேலையை பாதிச்சிருக்குது, எவ்வளோ பயிர் பாதிச்சிருக்குது, இதெல்லாம் தெரியும். துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் முதல்ல போயிட்டு கள ஆய்வை வந்து வானிலை மையத்துக்குள்ளே போய் பார்க்காதீங்க, மக்கள் இருப்பிடத்துக்குள்ளே போய் பாருங்கன்னு இந்த காணொலி வாயிலாக சொல்லுகிறேன். ஆக நன்றி.